தண்ணி விட்டுருச்சு. கறி தண்ணி வத்திடுச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம அதுக்குள்ளே நான் போய் இந்த தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுறேன். வறுத்து அரைச்ச குழம்பு தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்கள். தேங்காய் அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. நல்லா காரசாரமான குழம்பு, மூக்குலேருந்து அப்படியே தண்ணி, நாசியில் இருக்கிற தண்ணியெலாம் வந்துடும், ஜலம்லாம். நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ இதை வந்து குழம்புல ஊற்றிக்கலாம். குக்கர் வந்து அண்ணாண்ட இருக்குது. இது வந்து வறுவலுக்கு இந்த கறி நல்லா இஞ்சி பூண்டு மசாலாலே நல்லா வேகுது பாருங்க. சரி, இப்போ நம்ம வந்து பார்ப்போம். குக்கர் விசில் அடங்கிடுச்சாங்க. விசில் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்குள்ளே லைவில் இருந்த பாதி பேர் காணோம். வானலுக்கு போனோடனே யாரும் வரல. யாராவது இருந்து நமக்கு ஹெல்ப் பண்ணாதான் நான் வீடியோ எடுப்பேன். எல்லாம் நானே ஒரே ஆளே பண்ணோம்னா எப்படி? ஒரு கையில் கேமரா ஃபோனை வச்சுக்கினா ஒரு கையில் எல்லாம் பண்ண எப்படி சொல்லுங்கள். அப்பா கம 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 கருங்கோழி குழம்பு. வரேன். நம்ம வீடியோ எல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும் குவாலிட்டி இல்லாமல். ஆனால் டேஸ்ட் வைஸ் செம சூப்பராக இருக்கும். ஏன்னா வீடியோ எடுக்க தான் ஆள் இல்லை. நல்லா சூப்பராக இருக்குதா குழம்பு? இப்போ நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
தேங்காய் ஊற்றணும்ல, அதனால் இந்த ஒன்று உப்பு தான் செக் பண்ணுவோம். சூப்பராக இருக்குது. ஆஹா, நம்பிக்கை வச்சுக்க யார் இருக்கிறா குழம்பு வைக்கிறதுல. இந்த பக்கம் வந்து வறுவலுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து மசாலா தூள் போட்டுக்கலாம் கறி வறுக்கிறதுக்காக. இப்படி வச்சுக்கணும், அப்போ தான் தெரியும். நான் போய் அதில் போய் மசாலா தேங்காய் பேஸ்ட் அரைச்சி ஊற்றிட்டு வரேன். நல்லா சூப்பராக இருக்குது குழம்பு பார்க்கறதுக்கு. யாராவது கேமரா ஃபோன் பிடிச்சாங்கன்னா நான் அழகாக நானும் தெரிவேன், என்னை காமிச்சு போடலாம். தேங்காய் பேஸ்ட்டு இப்போ இதை அந்த குழம்பு ஊற்றிட்டேன். கருங்கோழி குழம்பு. கறி வெந்துட்டு இருக்கு, வறுவலுக்கு வந்து குழம்பு.